வணக்கம் மாணவர்களே. தொடர்பாடலும் ஊடக கற்கையும் பாடத்தினூடாக மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, இன்று எமது காணொலியினூடாக நாம் முக்கியமான சில அடிப்படையான வினாக்களுக்குரிய விடைகளை கலந்துரையாடுவோம். வாருங்கள் மாணவர்களே, நாம் நேரடியாக வினாக்களுக்கு செல்வோம். அந்த வகையில் முதலாவது வினாவாக தொடர்பாடல் வகை எதனை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்படுகின்றது? தொடர்பாடல் என்பது ஆறு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஆளும் தொடர்பாடல், ஆளடை தொடர்பாடல், குழு தொடர்பாடல், பொதுசன தொடர்பாடல், வெகுசன தொடர்பாடல், மெய்நிகர் தொடர்பாடல். இந்த ஆறு வகையான தொடர்பாடல் வகைகளும் பிரதானமாக இந்த தொடர்பாடலில் பங்கு பற்றுகின்ற நபர்கள் அந்த தொடர்பாடலின் இயல்பை மையமாக கொண்டு பிரிக்கப்படுகின்றன. ஆளும் தொடர்பாடல் எனும் போது அங்கே ஒரு நபருக்குள்ளாக இடம்பெறுகின்றது. ஆளுடை தொடர்பாடல் என்கின்ற போது அங்கே குறைந்தது இரண்டு நபர்கள் அதிலே தொடர்பாடலில் ஈடுபடுகின்றார்கள். குழு தொடர்பாடல் என்று சொல்கின்ற போது குழு தொடர்பாடலை ஒரு சிறிய குழு அல்லது பெரிய குழு அந்த தொடர்பாடலில் ஈடுபடுகின்றார்கள். பொதுசன தொடர்பாடல் என்று சொல்கின்ற போது அங்கே மிக பெரியதொரு குழு ஈடுபடுகின்றது. வெகுசன தொடர்பாடல் என்று சொல்கின்ற போது தொலைக்காட்சி, வானொலி, அதே போன்று பத்திரிகையை வாசிக்கின்ற அதிலே பங்கு பெற்றுகின்ற பெறுநர்களை நாங்கள் பெறுநர்களை அடிப்படையாக கொண்டு சொல்லுவோம். அதே போன்று மெய்நிகர் தொடர்பாடல் என்பது வேர்ச்சுவல் கம்யூனிகேஷன். இப்போது நாங்கள் யூடியூபிலே செய்து கொண்டிருக்கின்ற இந்த தொடர்பாடல் வகையும் ஒரு மெய்நிகர் தொடர்பாடல் வகையாக இருக்கிறது. எனவே இதில் ஒரு ஒரு அளவில்லாத எண்ணிக்கையிலே மக்கள் அல்லது பெறுநர்கள் பங்கு பெற்றுகிறார்கள் என்றபடி எங்களுக்கு தெளிவாக வரும். எனவே இந்த எண்ணிக்கையையும் இயல்பையும் அடிப்படையாக கொண்டுதான் தொடர்பாடல் வகைகள் வகைப்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஆளும் தொடர்பாடல் என்றால் என்ன என்பதனை விளக்கி அதன் இயல்புகள் இரண்டினை பேர். ஆளும் தொடர்பாடல் என்பது ஆங்கிலத்திலே இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷன் நாங்கள் அதனை அழைப்போம். ஒருவர் தனக்குள்ளாலேயே செய்து கொள்கின்ற தொடர்பாடலை நாங்கள் ஆளும் தொடர்பாடல் என்று சொல்வோம். ஒருவர் வெளி ஆட்களுடன் அல்லது வெளி உபகரணங்களோடு தொடர்பு இல்லாமல் தனக்குத்தானே செய்து கொள்கின்ற, தனக்குள்ளாலேயே மேற்கொள்கின்ற தொடர்பாடலை நாங்கள் ஆளும் தொடர்பாடல் என்று அழைக்கிறோம். அதனுடைய இயல்புகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஐம்புலன்கள் வாயிலாக தகவல் பெறப்படும். உண்மையிலேயே ஒரு நபர் உடைய அடிப்படையான ஒரு ஊடகமாக ஐம்புலன்கள் காணப்படுகின்றன. கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இவற்றினூடாகத்தான் ஒரு மனிதன் ஆரம்பமாக செய்திகளை, தகவல்களை அறிந்து கொள்வான். ஒருவன் தன் தனக்குள்ளால் தொடர்பாடல் செய்கின்ற போது அவன் முதலாவதாக இந்த ஊடகங்களை பயன்படுத்தி தொடர்பாடல்.
ஒரு குளிரான பிரதேசத்துக்கு செல்கின்ற போது குளிரை உணர்கின்றோம், சூடான காலநிலையை உணர்கின்றோம், இன்னும் ஒரு பிரதேசத்துக்கு செல்கின்றோம். இது அவனுடைய ஐம்புலன்களால் உணரப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. பாடல்களை கேட்கின்றான், ஒரு நல்ல அழகான இயற்கையான காட்சிகளை பார்க்கின்றான். எனவே இவையெல்லாம் அவன் அவன் செய்கின்ற ஒரு மனிதனுக்குள் அவன் செய்கின்ற தொடர்பாடலுக்கு அடிப்படையானதாக அமைவதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இரண்டாவதாக தூண்டல் துலங்கல் செயற்பாட்டை அடிப்படையாக பார்க்கிறோம். அன்புள்ள மாணவர்களை, தூண்டல் துலங்கல் செயற்பாடு என்று சொல்கிற போது ஒரு பேருந்திலே நாங்கள் பஸ்ஸிலே செல் செல்கின்ற போது அங்கே போகின்ற ஒரு பாடல், ஒலிக்கின்ற ஒரு பாடலுக்கு நாங்கள் எழுப்பி நடனமாடுகின்றோம், அல்லது அந்த பாடலை நாங்களும் எங்களுக்குள்ளாலேயே மீட்டி பாட்டு பாடிக்கொள்கின்ற சந்தர்ப்பம். எனவே தூண்டல் துலங்களின் அடிப்படை ஒரு அழகான ஒரு பூந்தோட்டத்துக்கு செல்கின்ற போது அந்த மலர்களை பார்க்கின்ற போது அந்த மலருடைய மனத்தை நுகருகின்ற ஒரு தன்மை எங்களுக்கு இருக்கும், அல்லது அதனை கண்டு ரசிக்கின்ற ஒரு ஒரு தன்மை உருவாகின்றது. தூண்டல் துணைகள் செய்கின்றோம். ஒரு தாய் வீட்டிற்கு வருகின்ற போது அழுது கொண்டிருக்கின்ற பிள்ளை தன் அழுகையை நிறுத்துகின்றது. எனவே இது ஒரு தூண்டல் துலங்கல் செயல்முறையாக சொல்லலாம். அடுத்ததாக சுய எண்ணக்கரு விருத்தி. அன்பார்ந்த மாணவர்களே, சுய எண்ணக்கரு விருத்தி என்பது செல்ஃப் கான்செப்ட் டெவலப்மெண்ட். சுய எண்ணக்கரு என்பது ஒருவர் தன்னை பற்றி அறிந்து, தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, தனக்கு இருக்கின்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது வாய்ப்புகள் என்ன, தனக்கு இருக்கின்ற த்ரெட்ஸ் அதாவது சவால்கள் என்ன என்பது ஒருவர் தனக்குள்ளாலே அறிந்து கொள்கின்ற ஒரு ஒன்றை தான் நாங்கள் சுய எண்ணக்கரு விருத்தி என்று சொல்வோம். உதாரணமாக சுய பாதுகாப்பு, சுய ஊக்கம், சுய கட்டுப்பாடு, இவை அனைத்துமே அதற்கு வரும். அடுத்ததாக தீர்மானம் எடுக்கப்படும் சந்தர்ப்பம். ஒருவர் தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர் தனக்குள்ளால் தொடர்பாடலை மேற்கொள்கின்றார். எனவே தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் தனக்குள்ளால் தொடர்பாடலை மேற்கொள்கின்ற போது அவர் வெளி ஆட்களுடைய தடைகள் இல்லாமல், அந்த பிரஷர், அந்த ஒரு அழுத்தம் இல்லாமல் அவர் சுயமாக முடிவுகளை எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். உதாரணமாக க.பொ.த சாதாரண பரீட்சை எழுதி முடிந்து உயர்தரத்துக்கு என்ன பாடத்தை தெரிவு செய்வது என்பதை ஒரு மாணவன் தனக்குள்ளாலே யோசித்து தீர்மானம் எடுத்து ஏனைய அனுபவங்களினூடாக அவன் அதனை விளையும். எனவே இது சுய தீர்மானம் என்பதற்குள்ளால் வரும். அடுத்து மூன்றாவது வினாவை பார்க்கின்ற போது குழு தொடர்பாடலை வெற்றிகரமாக மாற்றி பேச்சாளன் கொண்டிருக்க வேண்டிய இயல்புகள். முதலாவது முன்னாயத்தம். இப்போது இந்த யூடியூப் தளத்தில் இந்த வீடியோவை நான் அப்லோட் செய்கின்ற அல்லது இதனை நான் பதிவு செய்கின்ற எனக்கு ஒரு முன்னாயத்தம் இருக்கும். அந்த முன்னாயத்தத்தின் அடிப்படையிலேயே நான் இங்கே இதனை மேற்கொண்டால் சிறப்பாக இருக்கும். எனவே குழு தொடர்பாடல் என்கின்ற போது ஒரு வகுப்பறைக்கு ஆசிரியர் செல்வதற்கு முன்னால் அவர் மாணவர்களுக்கு எதை கற்பிக்க வேண்டும் என்பதை அவர் எழுதி கொண்டு அல்லது தெளிவாக அதனை கற்றுக்கொண்டு அவர் மாணவர்களுக்கு கற்பிக்க. இரண்டாவதாக குறிக்கோள். என்ன குறிக்கோளுக்காக நான் தொடர்பாடல் செய்கிறேன்? வியாபார நோக்கம் அல்லது ஆதாய நோக்கம் அல்லது சேவை நோக்கம்.
என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வாய்மொழி சாராத தொடர்பாடல் வழி. உதாரணமாக முகபாவனை, உடல் மொழிகள், நம் கைகளை பயன்படுத்துகின்ற விதம், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், முகபாவனைகள், அதே மாதிரி கைகளை அசைத்தல், இப்படியான விடயங்களை நாங்கள் ஒரு கண் தொடர்பு, ஐ கண்டெக்ட், இவையெல்லாம் வாய்மொழி சாராத தொடர்பாடல். என்னுடைய ஆடை அமைப்புகள், நாங்கள் எவ்வாறு ஆடை அணிந்திருக்கிறோம் என்பது இந்த வாய்மொழி சாராத அம்சங்கள். எனவே இது அவருடைய பேச்சாளரின் வெற்றியை தீர்மானிக்கின்ற ஒரு காரணியாக அமைவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக நேர முகாமைத்துவம், டைம் மேனேஜ்மெண்ட் அல்லது பங்க்சுவாலிட்டி. நீண்ட நேரம் பேசிக்கொண்டு போகாமல் குறுகிய நேரத்துக்குள்ள அந்த விடயத்தை, சொல்ல வந்த விடயத்தை தெளிவாக சொல்லி முடிக்கிறாரா என்பது நேரமாக இத்தனை மணிக்கு ஆரம்பித்து இத்தனை மணிக்கு முடிக்கும். எனவே அங்கிருக்கின்ற பெண்களுக்கு அது சலிப்பை ஏற்படுத்தாமல் அதனை ஒரு இன்ட்ரெஸ்டாக அவங்க கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். அடுத்ததாக குழு தொடர்பாடலின் பயன்கள் நான்கு. குழு தொடர்பாடலை பொறுத்தவரையில் சாதாரணமாக ஆள் தொடர்பாடலை மேற்கொள்வதை விட, ஆல்ரெடி தொடர்பாடலை மேற்கொள்வதை விடவும் குழு தொடர்பாடலை மேற்கொன்ற மேற்கொள்கின்ற போது ஏராளமான பயன்கள் கிடைக்கும். முதலாவதாக சமூக பொதுப்பு. சமூக ரீதியான ஒரு பணிகளில் நாங்கள் ஈடுபடுகின்ற போது எல்லோரும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அங்கே உருவாக்கப்படுகிறது. இது ஒரு மிக முக்கியமான நன்மை. இரண்டாவதாக பல்வேறு கருத்துக்கள், சிந்தனைகள் பெற்று ஒரு தனி மூளை அல்லாமல் பல மூளைகள் இணைந்து தொடர்பாடலில் ஈடுபடுவதனால் அங்கே பல வகையான ஆக்கபூர்வமான கருத்துக்கள் பரிமாற்றம் செய்யப்படுகின்றன. அடுத்ததாக பொதுவான தீர்மானம். தனியாக தீர்மானம் எடுப்பது சில நேரம் மிக பாதகமாக அமைகிறது. எனவே பொதுவாக எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் மிகவும் நலக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் அது ஒரு பொதுவான ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. அதே போன்று குழு கலந்துரையாடல், குழுவினோடு சேர்ந்து கலந்துரையாடல் மேற்கொள்கின்ற போது ஒரு விடயத்தினுடைய நன்மை தீமைகள் பிளஸ் மைனஸ் எங்களுக்கு தெரிய வரும். எனவே அந்த அடிப்படையில் எடுக்கப்படுகின்ற தீர்மானம் மிகவும் பலமானதாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். இறுதியாக அறிவு மற்றும் வளங்களை பகிர்ந்து, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற அறிவு, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற வளங்கள் வித்தியாசம். குழு கலந்துரையாடல் அல்லது குழு தொடர்பாடலில் நாங்கள் ஈடுபடுகின்ற போது அங்கே அந்த வளங்கள் அனைத்தும் பிரயோகிக்கப்படும். உதாரணமாக ஒரு மாணவர் மன்ற நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதில் அங்கே ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து பங்கு பெற்றுகின்ற போது, அங்கே அந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற போது, ஒழுங்கமைக்கின்ற போது அது மிகவும் வெற்றிகரமானதாக அமைவதை நாங்கள் பார்க்க முடியும். எனவே அன்புள்ள மாணவர்களே, இது மிகவும் அடிப்படையான மீடியாவை பொறுத்தவரையில் தொடர்பாடல் கற்கையை பொறுத்தவரை மிகவும் அடிப்படையான கேள்விகளாக இருந்த போதிலும் இந்த கேள்விகள் நம்முடைய பரீட்சைகளுக்கு வருகின்றதாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாம் இந்த கேள்விகளை கலந்துரையாடினோம். மற்றும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு ஒரு சில வினாக்களோடு உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.